அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு அரணம் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட டைரக்டர் பாடலாசிரியர் பிரியன் அவர்கள் தான் இயக்கியிருக்காரு. இவர் ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு பாடல் எழுதியுள்ளார். இந்த படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகிறார் பாடலாசிரியர் பிரியன். படத்தின் இடையில் அங்கங்கு கொஞ்சம் ரொமான்டிக் சீன் காட்சியளிக்கப்படுகிறது. படத்தின் தொடக்கத்தில் பண்ணையாரிடம் அவரது மகன் சொத்தை எழுதி கொடு என்று சண்டையிடுகிறான். பண்ணையார் ஏற்கனவே நீ தின்னு அழித்தது போதும் என்று அவரிடம் கூறி கோபமாக பேசி திட்டி அனுப்புகிறார். குடித்துவிட்டு கோபமாக வீட்டிற்கு வருகிறான் பண்ணையார் மகன். அப்போது கிணத்தடியில் வழுக்கி விழுந்து இறந்து விடுகிறார் பண்ணையாரது மகன். பண்ணையார் சக்திவேல், கதிர்வேல் என்ற இரண்டு பசங்களை தத்தெடுத்து வளர்க்கிறார். கதிர்வேலுக்கு திருமணமாகிறது. கதிர்வேல் சிட்டியில் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். திடீரென்று ஒரு நாள் தாத்தா இறந்து விட்டார் என்று செய்தி வருகிறது. அதன் பிறகு கதிர்வேல் ஒரு ஃப்ளாஷ்பேக் கூறுகிறார், ஐந்து நிமிடம். ஃபஸ்ட் ஹாஃபில் படம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். படத்தில் ஃபஸ்ட் ஹாஃபில் ரெண்டு பாட்டு வருது, பாட்டு கேட்குற மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃபில் த்ரில்லர் காட்சிகளும் கொஞ்சம் ட்விஸ்ட்டும் படத்தில் இருக்குது. ஹீரோ தன் தாத்தா வாழ்ந்த பண்ணை வீட்டுக்கு சிட்டியிலிருந்து செல்கிறார். கதாநாயகி சிட்டியில் வாழ்ந்ததால் பண்ணை வீட்டை பார்த்ததும் பயப்படுறாங்க. பண்ணை வீட்டின் மேல் மாடியில் ஒரு அறையில் அதிகமாக பணம் உள்ள பைகள் இருப்பதை ஹீரோவின் தம்பி சக்திவேல் பார்த்து அண்ணனிடம் கதிர்வேலிடம் கூறுகிறார். கதிர்வேல் மற்றும் சக்திவேல் இருவரும் இந்த பணத்தால் தான் தாத்தா இறந்து இருப்பாரோ என்று சந்தேகப்படுகின்றனர். அதன் பிறகு படத்தில் சில அமானுஷ சில ட்விஸ்ட்டுகளும் நிறைந்துள்ளது. படம் அருமையாக உள்ளது, குடும்பத்துடன் பார்க்கலாம். படத்தில் மொத்தம் நான்கு பாடல்கள் அமைந்துள்ளது. படத்தில் காமெடி காட்சிகள் எதுவும் சொல்லும் அளவிற்கு இல்லை.